தேவ பிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே.
திருச்சபை மக்கள் யாவருக்கும் நல்வாழ்த்துக்கள். தென்னிந்திய திருச்சபையின் திருச்சி தஞ்சை திருமண்டல மிஷனரி பணித்தளமாக திருச்சி மாவட்டத்தில் உள்ள பச்சை மலை விளங்குகிறது. இப்பணித்தளத்தின் ஊழிய தரிசனத்தை முதலாவது பெற்றவர் கொல்லிமலை மிஷனரி என அழைக்கப்படும் ஆங்கிலேய மிஷனரி ஜெசிமன் பிராண்ட் ஆவார். இவர் குஷ்டரோகிகளுக்கு அறுவை சிகிச்சை முறைகளை கண்டுபிடித்த உலக பிரசித்தி பெற்ற மருத்துவ மேதையும் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையின் முன்னாள் இயக்குநருமான டி ஆர் பால் பிராண்டின் தந்தையா. தமிழை கற்று கொல்லிமலை ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த ஜெசிமனுக்கு பிடித்த பாடல் தன் தாய்மொழியான ஆங்கிலத்திலல்ல, தமிழில் உள்ள தேவபிதா என்ற இப்பாடலே. தனது நாற்பத்தி மூன்றாவது வயதிலேயே அவர் கொல்லி மலையின் விஷக்காய்ச்சலால் மரித்தபோது அவர் அடிக்கடி விரும்பி பாடிய இப்பாடலையே அவரது அடக்க ஆராதனையில் அம்மலை மக்கள் பாடினார்கள். வெளிநாட்டு தேவ ஊழியர்களையும் கவர்ந்த இப்பாடல் கிட்டத்தட்ட இந்தியாவின் அனைத்து முக்கிய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு வருகிறது. இன்றும் இந்தியாவின் வட மாநிலங்களில் நடைபெறும் மிஷனரி பணிகளில் பல ஆதிவாசி மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பாடப்படும் முதல் பாடலாக இப்பாடல் விளங்குகிறது. தமிழகத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படும் கீர்த்தனைகளில் இப்பாடல் மிகச் சிறந்ததாக கணிக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட புகழ்பெற்ற இப்பாடலை எழுதியவர் நெய்யூரைச் சேர்ந்த யோசேப்பு ஆவார். தன் இளமை பருவத்திலேயே தன் உடன் பிறந்தோரையும் தன் தந்தையையும் இழந்த அவர் பின்னர் தன் தாயையும் இழந்து அனாதையானார். இந்நிலையில் தன் பரமபிதாவையே நம்பி வாழ்ந்த யோசேப்பு அவரை உரிமையோடு தேவபிதா என அழைத்து இப்பாடலை எழுதியிருக்கிறார். ஷூட் இப்பாடலின் முக்கியத்துவம் என்னவெனில், இதன் அடிப்படையான இருபத்தி மூன்றாம் சங்கீதம் பலவித சூழ்நிலைகளிலும் உபயோகிக்கப்படுவது போல இப்பாடலும் திருமணம் போன்ற சந்தோஷ நிகழ்ச்சிகளில் தேவ அருளை பெற வேண்டி பாடுவதற்கும், திகிலுற்ற வேளைகளில் அடைக்கல பாடலாக பாடுவதற்கும், துயருற்று கலங்கி நிற்கும் வேளைகளிலும் அருமையானவர்களை இழந்து தவிக்கும் வேளைகளிலும் ஆறுதல் பெற பாடுவதற்கும் ஏற்ற தகுதி நிறைந்ததாக விளங்குகிறது. எனவே இப்பாடல் பலதரப்பட்ட மக்களும் பற்பல மொழிகளில் இவ்வுலக வாழ்வியல் பல்வேறு சூழ்நிலைகளிலும் நிகழ்ச்சிகளிலும் விரும்பி பாடும் சிறப்பு பாடலாக தனிச்சிறப்பு பெற்றிருக்கிறது.
பிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே.